ஏதோ ஒன்று இந்த திராவிடம் தான் இது நாள் வரைக்கும். இப்ப திராவிடங்கிற ஒரு ஒரு புள்ளி அப்படின்னா அந்த புள்ளிக்கு பின்னாடி இருந்தது, அதுக்கு முன்பாக இருந்தது ஆரியம். அந்த ஆரியத்தை வெல்வதற்கு பயன்படுத்தப்பட்ட தமிழ்நாட்டில் பயன்படுத்தப்படுற மிகப்பெரிய ஆயுதமாக திராவிடம் தான் இருந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க வந்து சமூக நீதியிலிருந்து, பெண்ணடிமைத்தனத்தை ஒழிப்புல இருந்து, சாதி ஒழிப்புல இருந்து எல்லாத்துக்கும் இந்த கருவியை தான் நாங்கள் பயன்படுத்துறோம். அப்ப இது உங்களுக்கானது தான், இது உங்களுக்கான கருத்தியல், உங்களுக்கான சித்தாந்தம் அப்படிங்கிறாங்களே.
இப்போ நீங்கள் வட இந்தியாலாம் பார்த்தீங்கன்னா கிமு ஏழாவது நூற்றாண்டுலேயே வந்து பிராமணர்களை அவங்க கூட ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ குஜராத்திங்கன்னா பிராமணர்களும் குஜராத்தி மக்களும் சேர்ந்தது தான் குஜராத்திகள். பிராமணர்கள் தனியாக குஜராத்திகள் தனியாக கிடையாது. அதில் ஆரம்பிச்சு ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா தெலுங்கு பேசுகிறவங்க எல்லாரும் பார்க்குறப்போ அவங்க வந்து தெலுங்கர்களும் இருப்பாங்க, பிராமணர்களும் இருப்பாங்க. இன்னொன்று வந்து ஆந்திராவில் இருக்கக்கூடிய தெலுங்கு கற்பிக்கக்கூடிய அரசு நிறுவனங்கள் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்துட்டு அரசாங்க உத்தரவுப்படி சமஸ்கிருதமும் கூடுதலாக கற்பிக்கப்படுகிறது. எந்த அடிப்படையில கற்பிக்கிறாங்கன்னா அவங்களுடைய தாய்மொழியான தெலுங்கின் தாய்மொழி சமஸ்கிருதம்ங்கிற அடிப்படையில கற்பிக்கிறாங்க. திராவிடம்ங்கிற ஒரு சமஸ்கிருத சொல்லை இவர்கள் இவர்களுடைய இன அடையாளமாக எடுத்துக்கொள்ளலாம். அது வந்து அவங்களுடைய நம்பிக்கை, அவங்களுடைய மரபு. சிலர் வந்துட்டு தெலுங்கர்கள்ல சில பேர் வந்துட்டு பிராமணர்கள் மூலமாகத்தான் அவங்க இனம் தோன்றினது என்றெல்லாம் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள்.